யார் சம்பி பண்ணது என்ன என்ன ரொம்ப நல்லா இருக்கு பீச்சர் தண்ணீ யூஸ் பண்ணுறேன் அதான் ரொம்ப பரம்பாரிக்கு சோளா நீங்க என்னப்பா இப்படி புதுசு புதுசாக பண்ணிக்கிட்டு இருக்கிற பாசத்தில் பீச்சர் அந்த என்ன சாப்பிட்டாலே என்ன திட்டுவ ஏப்பா நீ ஏன் இப்படி சாப்பிட்டுட்டு இருக்கிறிய ரா வாச்சாராவ் நம்ம எது பக்கியா அக்கா ரஹா ஹோ बहुत धन्यवाद डिस्कवरी चैनल धर्मपुरी तमिलनाडु पड़कोडू बिग बॉस I'll बी watching